தமிழக அரசியலில் தற்போது வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளில் பல யூகங்கள் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி உறுதியான செயல்பாட்டில் தங்கள் பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். திமுக, அவர்களோடு காங்கிரஸ் கட்சி, இடதுசாரிகள் மற்றும் தொல் திருமாவளவன், முஸ்லீம் அமைப்புகள் ஆகியோர் தங்கள் பயணத்தை தொடர்வதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயம் அவர்களுக்குள் சில இடப்பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் சில வாய்ப்புகள் இருந்தாலும் அது மட்டுப்படுத்தப்பட்ட பிரச்சனையாக மட்டுமே இருக்குமே தவிர அதற்காக ஒரு பெரும் பிளவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்பது திமுக கூட்டணியில் இதுவரை நடந்து வரக்கூடிய அந்த செயல்பாட்டின் கணிப்புகளாக அமைந்திருக்கிறது. இரண்டாவதாக, மிகப்பெரிய கூட்டணியாக பார்க்கக்கூடிய அதிமுக பாரதிய ஜனதா இது ஒரு செயற்கையான ஒட்டாக இருந்தாலும் அதிமுகவை சில விவகாரங்களில் பணிய வைப்பதற்காக பாரதிய ஜனதா மத்திய தலைவர், அதாவது தொடர்புடைய ஆலோசகர் பாண்டா அவர்களை அனுப்பியிருக்கிறார். மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதாவின் தலைவர், அதாவது நயினார் நாகேந்திரோடு மத்திய குழுவில் அமைக்கப்பட்ட திரு பாண்டா நேற்று ரகசிய சந்திப்பு ஒன்றை எடப்பாடி பழனிசாமியோடு அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போது எடப்பாடியோடு வழக்கமாக இருக்கும் அஇஅதிமுக தலைவர்கள் யாரும் இல்லை என்றும், அதே போன்று பாரதிய ஜனதாவோடு இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களும் இல்லாமல் மூன்று பேர் மட்டுமே ரகசிய அறையில் சில விவகாரங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் தற்போது கிடைத்திருக்கிறது. இந்த அடிப்படையில் நயினார் நாகேந்திரன், தமிழ்நாடு பாஜகவின் தலைவர், மத்திய தூதுக்குழு அல்லது ஸ்பெஷல் என்வேயாக நியமிக்கப்பட்ட பாண்டா சில விவகாரங்களை மனம் விட்டு எடப்பாடியோடு பேசியிருக்கலாம் என்றும் செய்திகள் வெளியாகிறது. அந்த செய்தியில் குறிப்பாக தாங்கள் கேட்கிற சில தொகுதிகளையும் கொங்கு மண்டலத்தில் தமக்கு அதிகமான இடங்கள் வேண்டும் என்றும் அந்த இடத்தை அவர்கள் கொடுக்க வருகின்ற போது தங்களுக்கு வெற்றி வாய்ப்பும் தமது கூட்டணிக்கும் பிரகாசமாக அமையும் என்றும் எடப்பாடி பழனிசாமியோடு வலியுறுத்தியதாகவும் அச்செய்திகள் கூறுகின்றது.
எடப்பாடி பழனிசாமி கொங்கு மண்டலத்தில் தனக்கான ஒரு ஆளுமையாக அறியப்பட்டாலும் தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு கொங்கு கவுண்டர் மண்டலத்தில் அந்த பெல்ட்டில் அவரு தான் ஒரு தலைவராக உருவாக வேண்டும் என விரும்புகிறார். தற்போது கொங்கு மண்டலம் சில நிகழ்வுகளில் பிளவுபட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அண்ணாமலை மற்றும் செங்கோட்டையன் ஆகியோர் தற்போது தங்களுக்கான இடத்தையும் ஓர் அளவு வளர்த்திருக்கிறார்கள் என்பதும் பாரதிய ஜனதாவின் தமக்கு அவர்கள் சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் என்பதும் கொங்கு மண்டலத்தை அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள். கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு இந்த பகுதிகளில் தனித்துவமாக திரு செங்கோட்டையனுக்கு முழுமையாக ஆதரவு இருக்கும் என்பதும் அவரை மீண்டும் கட்சியில் இணைய வாய்ப்பில்லாத சூழ்நிலையில் தமக்கு கொங்கு மண்டலத்தில் அதிக இடங்களை கொடுத்தால் முன்னால் அக்கட்சியின் தலைவர் அண்ணாமலை, செங்கோட்டையன், ஏற்கனவே இருந்த பாரதிய ஜனதாவின் வாக்கு வங்கி இவைகள் அனைத்தும் ஒருங்கிணைத்து வெற்றியை கண்டிப்பாக பறிக்கலாம் என்பதும் திரு பாண்டா, நயினார் நாகேந்திரன் ஆகியோரின் ஒரு கேள்வியாக மட்டுமல்ல, விண்ணப்பமாகவும் ரகசிய அறையில் வைக்கப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை. இதற்கு உடனடியாக எந்த பதிலும் அவர் அளிக்கவில்லை என்றாலும் அவற்றை கேட்டுக்கொண்டார். அதை இனி தம் தலைவர்களோடு அவர் பேசி கூட்டணி தொகுதிகள் இறுதி பங்கீட்டில் ஒவ்வொரு மண்டலங்களாக பிரிக்கப்படுகிற போது அது எப்படி கொடுக்கப்படும், அப்போது அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பதும் பின்னால் வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் கொங்கு மண்டலம், கன்னியாகுமரி, அதே போன்று தென் மாநிலங்களில் மதுரை மற்றும் தூத்துக்குடி, விருதுநகர் இது போன்ற சில இடங்களில் பாரதிய ஜனதா தமக்கான அந்த ஹிந்துத்துவ அடிப்படையிலான கொள்கை முழக்கங்களின் பால் சில குறிப்பிட்ட சாதியினரை தமக்காக ஆக்கியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் சென்னை போன்ற மத்திய பகுதிகளில் அதிகம் வசிக்கும் பிராமணர்கள் எப்போதும் பாரதிய ஜனதாவின் வாக்காளர்களாகவே தொடர்கிறார்கள். இது கும்பகோணம் மற்றும் பல பகுதிகளிலும் மயிலாடுதுறையிலும் அவர்களுக்கான வாக்கை அதிகரிக்கும். கோவையில் சி பி ராதாகிருஷ்ணன் மூலமாக வெள்ளாள கவுண்டராகி அவரால் வளர்க்கப்பட்ட இந்த பாரதிய ஜனதா, அதே போன்று தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, நாகர்கோயில், குளச்சல், பத்மநாபபுரம் இந்த மாதிரியான பகுதிகளிலும் அங்கே பெரும்பான்மை நாடார் சமூகத்தின் வாக்குகளும் ஹிந்து கிறிஸ்தவ நாடார்களாக பிரிந்த நேரத்தில் அது ஒரு மத ரீதியாக பாஜகவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்தே ஒரு செல்வாக்கான நிரந்தரமான ஒரு இடத்தை அவர்களுக்கு பெற்று தந்திருக்கிறது. ஆகவேதான் ஈரோட்டில் ஒரு எம்எல்ஏ நாகர்கோயிலும் அவர்களுக்கு கிடைத்தது என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதை போன்று வானதி சீனிவாசனும் அங்கேதான் வெற்றி பெற்றார். நயினார் நாகேந்திரனுடைய வெற்றியும் திருநெல்வேலியில் தான் இருந்தது. இந்த நான்கு வெற்றிகளும் சொல்கிற செய்தி, நான்கு வேட்பாளர்கள் வெற்றி நாகர்கோவில், திருநெல்வேலி, கொங்கு மண்டலம். வானதி சீனிவாசன் உட்பட, சரஸ்வதி உட்பட நயினார் நாகேந்திரன் மற்றும் நாகர்கோவிலை சார்ந்த அடிப்படைத்துவமான ஹிந்து ஆர் எஸ் எஸ் பிரதிநிதியின் வெற்றி. ஆகவே கொங்கு மண்டலத்தில் தமக்கு வலிமையாக கால் பதிப்பதற்கு பண்டாவின் மூலம் இந்த கோரிக்கை ரகசியமாக வைக்கப்பட்டாலும் தான் மட்டுப்படுத்தப்பட்ட பாஜகவை வைத்துக் கொள்வதற்கு தனது அரசியல் ராஜ திறமைகளை பயன்படுத்துவதில் அவர் ஒருபோதும் பழனிசாமி தவறுவதில்லை. ஏனென்று கேட்டால், அதிமுகவின் உருவாக்கிய தன்னை அரசியலில் முன்னிலைப்படுத்தியவர்களே புறக்கணிக்கும் ஒரு மனிதராக அவர் உருவாகியிருப்பதை எல்லாம் அறிந்த அமித்ஷா தெளிவாக கணித்திருக்கிறார். கடைசி நேரத்தில் இவர் எந்த எல்லைக்கும் செல்வார் என்று அவர்கள் அஞ்சியதால் தான் இரட்டலை குறித்தான அந்த வாக்கு வழக்காடு மன்றத்தில் என்றும் அது சவால்களை நோக்கி தாமதப்படுத்தப்படுகிறதா என்ற கேள்வியும் நமக்கு எழுப்பியிருக்கிறது. இந்த நிலையில் டெல்லியில் ஆதவ் அர்ஜுனா தொடர்ந்து தாமதிக்கிற நேரத்தில் அவர் பாஜகவோடு கூட்டணி பேச போகிறார் என்ற செய்தி தற்போது உண்மை இல்லையோ என்று என்ன தோன்றுகிறது. எப்படியாவது இவர்களை கொண்டு வந்தால் தமக்கும் தமது கட்சிக்கும் முதல்வர் வேட்பாளர்கள் கிடைப்பதை தாண்டி பெரும் எண்ணிக்கையில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தை முதன்முறையாக அலங்கரித்து விடலாம் என்பதுதான் பாரதிய ஜனதாவின் நோக்கம். இதே யுக்தியைத்தான் மகாராஷ்டிரா, கர்நாடகா மற்றும் பீகாரில் அவர்கள் கையாண்டார்கள், வெற்றியும் பெற்றார்கள். இந்த யுக்தியின் அடிப்படையில் முப்பதுகளுக்கு பின்பு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை பார்த்தாலும் தற்போது தமிழ்நாட்டில் நான்குக்கு மேற்பட்ட ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தாங்கள் வெற்றி பெற்றுவிட்டால் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை பெற்று கால் பதித்திருக்கிறது என்ற மாயப்பிம்பம் கட்டமைக்கப்பட்டுவிடும்.
ஆகவே வாக்காளர்களின் மனநிலை வெற்றி பெறுகின்ற கட்சிக்கே வாக்களிப்போம் என்ற அடிப்படையில் பாஜகவுக்கு வாக்களித்தால் என்ன என்ற மனநிலைக்கு அடுத்தடுத்த தேர்தல்களில் மக்கள் வந்து விடுவார்கள் என்பதையும் அவர்கள் நன்கு உணர்ந்ததால் தற்போது இந்த அழுத்தத்திற்கும் குறிப்பிட்ட தொகுதியையும், குறிப்பாக சொல்லப்போனால் மயிலாப்பூர், வேதாரண்யம், திருச்சி ஸ்ரீரங்கம், நாகர்கோவில், கோவையில் ஏராளமான மண்டலங்கள், ஈரோடு, வேதாரண்யம், இப்படி பல தொகுதிகளை அவர்கள் குறிவைத்து கேட்பதாகவும், இந்த அடிப்படையில் நாற்பது முதல் ஐம்பது தொகுதிகள் கேட்டாலும் வெற்றி பெறக்கூடிய குறிப்பிட்ட தொகுதிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து தமது வேட்பாளர்களை இந்த முறை நிறுத்தப் போவதாகவும் பாரதிய ஜனதா கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. அதிக இடங்களை கேட்டு தோல்வியை சந்திப்பதை விட குறிப்பிட்ட தொகுதிகள் உள்ள சில இடங்களை கேட்டு தமது கட்சியின் தொடர் பயணத்தில் பயணிக்கும் உதிரி கட்சிகளான ஜான் பாண்டியன், அதை போன்று பல கட்சிகள், பாரிவேந்தர், இப்படிப்பட்ட கட்சிகளுக்கு சில தொகுதிகளை பிரித்து கொடுத்து தாம் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளில் ஆழமாக நிற்க வேண்டும் என்றும் இந்த பார்வையில் அவர்கள் அழுத்தம் கொடுக்கிறார்கள். ஆனால் கொங்கு மண்டலம் தனது வாழ்வின் மிக முக்கிய மண்டலமாகவும் இருக்கும் எடப்பாடி பழனிசாமி கொடுப்பாரா? அது சமாதானத்திற்கு வருமா? ஏனென்று சொன்னால் நடிகர் விஜய் எக்காலத்திலும் தாம் கூட்டணி வைக்கப் போவதில்லை, தமக்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இல்லை, அது வேறு ஒரு அணி என்பதை அவர் தற்போது உணர்ந்திருப்பதாகவே நமக்கு செய்திகள் வருகிறது. பத்திரிகையாளர்கள், யூடியூபர்ஸ் சில கருத்துக்களை வைத்து கொண்டாலும் நான் ஏன் பாஜகவின் கூட்டணி வைக்க வேண்டும், அப்படி வைத்தால் தமது கட்சி அழிவை நோக்கி செல்லும் என்று அவர் உணர்ந்திருக்கிறார் என்பதும் தற்போது அரசியல் புரசலாக செய்திகள் வெளியாகி வருகிறது. ஆகவே மறைந்திருந்த புஸ்ஸி ஆனந்த் எப்போது வெளியே வருவார்? கூட்டணி குறித்து எப்போது அறிவிக்கப்பட போகிறார்கள்? இவர்கள் நீண்டகால மீட் மோடுக்கு சென்ற பின்பு மக்களை தொடர்ந்து கொள்கை எதிரி யார், அரசியல் எதிரி யார், இதில் உறுதியாக அவர்கள் தொடரப்போவார்களா என்ற அறிவிப்பை அவர்கள் வெளியிட வேண்டும். இப்படி பல பிம்பங்களால், பல மாய எண்ணோட்டங்களால் தமிழக அரசும் தமிழக அரசியலும் தமிழக அரசியல் கட்சியின் கூட்டணி கட்சிகளும் சூழப்பட்டுள்ளன என்பதே இச்செய்தியின் பின்னணியாக இருக்கிறது. நன்றி.